ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த மொக்க குரல் ஒரு கமெண்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்துச்சு. ஜஸ்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தா நான் அதை பற்றி பேசியே இருக்க மாட்டேன். அதுக்கு ஒரு கேப்ஷன் ஒன்று போட்டிருந்தாங்க மேடம். என்னென்னா, ஒட்டுமொத்த பெண்களின் குரல் இது அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷன் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த கமெண்ட்டுக்கு அந்த கேப்ஷன் போட்டிருந்தாங்க. மொக்க குரல், எல்லா பெண்களும் உங்ககிட்ட வந்து அந்த கமெண்ட் போட்டவங்க தான் எங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொன்னோமா? எதை வச்சு அதை ஒட்டுமொத்த பெண்களின் கருத்து குரல் அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஷன் போட்டேன்? உங்ககிட்ட கேட்டால் பதில் வராது, இருந்தால் தானே சொல்லுவேன். நீயே ஒரு கண்டென்ட் பொறுக்கி இப்போ கமெண்ட்ஸ் எல்லாம் பொறுக்கி போட ஆரம்பிச்சிருக்க. எதையாவது பொறுக்கி போட்டு உனக்கு பொழப்ப ஓட்டணும். சரி, நீ போடு, உன் பொழப்ப ஓட்டு. இப்போது அந்த கமெண்ட் போட்ட சகோதரிக்கு என்னோடய ரிப்ளை இதுதான். மேடம், இதே யூடியூப்பில் இந்த 3 சைத்தான்களில் 2 பெண் சைத்தான்கள் வெப்பாட்டி சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் சேத்த வாரி இறைச்சிட்டு இருந்தாங்க. உனக்கு எத்தனை புருஷன், எனக்கு எத்தனை புருஷன், நீ எங்கே போன, நான் எங்கே போனேன் அப்படின்னு இன்னும் நிறைய. அப்போல்லாம் அவங்க பெண்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியல. ஏன் இப்படி பெண்கள் இப்படி அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியல. ஏன்னா அது ஜஸ்ட் கண்டென்ட் அப்படின்ட்டு போயிட்டீங்க, அப்படி தானே? அப்போ கண்டென்ட்டுன்னு தெரிஞ்சும் அதை நீங்கள் உட்காந்து ரசிச்சுட்டு இருந்தீங்க. அப்புறம் இந்த 3 சைத்தானில் ஒரு மேல் சைத்தான், அதுதான் மெயின் சைத்தான், புரோக்கர். அவன் என்ன பண்ணுவான், இந்த 2 பெண் சைத்தான்களை வச்சு ஒரு சீரியல் ரெடி பண்ணி டெய்லி மாற்றி மாற்றி ஒருத்தரை ஒருத்தரை கேவலப்படுத்திகிட்டே இருப்பான். இதில் உச்சக்கட்டமாக நான் யார் கூட வாழணும் அப்படின்னு ஓட்டிங் போல்லாம் வச்சு அந்த 2 பெண்களையும் வியாபார பொருளாக ஆக்கிட்டு இருந்தான். அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? ஏண்டா இப்படி அந்த பொண்களை அசிங்கப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி ஏன் கேட்கல? அந்த புரோக்கருக்கு எப்போல்லாம் ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணணும்னு நினைக்கிறானோ, இல்லை ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறானோ, அப்போல்லாம் அவன் அந்த சாதனாவை எடுத்துக்குவான். சாதனாவை மட்டும் இல்லை, அவளோட வயசுக்கு வந்து 2 பெண்களையும் கூட எடுத்துக்குவான். அவளுக்கு 2 வயசுக்கு வந்த பெண்கள் இருக்குது, பெண்கள் இருக்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணுவான். அவளோட வீடியோ ஒன்று ஓடிட்டுருக்கு, போய் பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ ப்ரொமோஷன் கொடுப்பான். அவங்கெல்லாம் பெண்களே கிடையாதா? இதில் உச்சக்கட்டமாக இந்த மக்கள் பார்வை சகோதரியோட திருமணமாகாத ஒரு பெண்ணை பற்றி அந்த கட்டப்பை என்னென்னலாம் பேசியிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ அவங்க பெண் கிடையாது. அப்போல்லாம் நீங்கள் பதில் கொடுக்க மாட்டீங்க, இல்லை பொங்க மாட்டீங்க, குரல் எழுப்ப மாட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனால் இப்போ அந்த 50+ லேடி அவங்க தான் உங்களுக்கு இந்த உலகத்திலேயே பெண்ணாக தெரியுறாங்க இல்லை?
ஒரு விஷயம் சட்டப்படி போகுது, அதை அப்படியே விடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தன்னோட சொந்த லாபத்துக்காக இந்த மொக்க குரல் ஆதாரத்தை போடு, சேதாரத்தை போடு அப்படின்னு சொல்லி உசுப்பேத்திக்கிட்டே இருந்துச்சு. நாம் ஒரு தப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கே தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? இந்த விஷயத்தை ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்களும் இது கூட சேர்ந்துக்கிட்டு அவள் பிட்டு பிட்டாக தான் போடுவா, பிட்டு பெரிய நாயகி அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாங்க. போடுங்க போடுங்கன்னு சொல்கிறீங்க, போட்டு பாருன்னு அப்படின்னு சொல்லி சவால் விடுறீங்க. போட்டதுக்கப்புறம் ஏன் கதறீங்க? ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒருத்தரை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தப்பு செஞ்சவங்களை பாதிக்கப்பட்டவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. இப்போ அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அந்த மொக்க குரலோட கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தா அப்படியே ஒரு 50% வந்து அப்படியே ஏதோ அந்த 50+ லேடி ஏதோ பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ். ஆனால் ஒரு 50% வந்து இந்த மொக்க குரலை கழுவி தான் ஊற்றிட்டு இருக்காங்க. உனக்கு எதுக்கு இந்த வேலை, உனக்கு வேறு வேலை இல்லையா, இன்னும் நிறைய கேட்குறாங்க. ஆனால் அதுக்கிட்ட இருந்து என்ன பதில் வரும்? போய் அங்கே கேளுங்க இங்கே கேளுங்க அப்படின்னு சொல்லுமே தவிர நேரடியாக அது இதுக்கும் பதில் சொல்லாது. நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் அவங்களுக்கு, அதாவது இந்த மொக்க குரலுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க, இனிமேலாவது உங்கள் குடும்பம் குழந்தைங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க செய்கிற காரியம் அவங்கள மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தை மட்டும் இல்லை, அவங்க பிள்ளைங்களையும் பாதிக்குது. பாதிச்சிட்டது அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். இது வருங்கால சந்ததி இப்போ பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அத்தை அத்தைன்னு சொல்லி, அவங்களையும் பாதிக்கக்கூடாது. அதனால இனிமேல் நீங்கள் இந்த கண்டென்ட் ட்ராமா இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு உங்கள் பொழப்பை பாருங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் ஒரு நியாயமான கருத்து. அதை விட்டுட்டு அவங்கள ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போ என்ன பண்ணுறீங்க, கண்ணகி ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. வச்சிடலாம், சிலை ஒன்று வச்சிடலாம். நம்ம பீச்சில் கண்ணகி சிலை பக்கத்தில் அந்த குடும்ப குத்து விளக்குக்கும் ஒரு சிலை ஒன்று வச்சிடலாம். மொக்க குரல் அதோட சொந்த லாபத்துக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணுதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது ஒரு தப்புக்கு துணை போகிறதும் தப்பு தான். அந்த தப்பை தப்புன்னு காட்டாமல் அவங்கள வந்து ஏதோ பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிதாபத்தை கிரியேட் பண்ணிட்டு இப்போ கலெக்ஷனில் இறங்கியிருக்கு. இனிமேல் இறங்குவாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், அந்த 50+ என் உறவுகளுக்காக வருகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போடும். இந்நேரம் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த மொக்க குரல், இந்த மூணாவது சைத்தான் குடும்ப குத்து விளக்கு இனிமேல் லைவ் வராது அப்படின்னு நினச்சிட்டு இது காலையிலேயே கடை போட ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்தா நம்ம குடும்ப குத்து விளக்கு விடுமா? அதுக்கு பொழப்பே இதுதானே. அதனால் அது திரும்பி வரும். உடனே உங்கள் மருமகன்களும் கூட போய் சமாதானப்படுத்துவீங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் பண்ண முடியல. அதனால் மொக்கக்குரல், இந்த மாதிரி நீ என்ன வேணால் பண்ணு, அதுக்காக ஒட்டுமொத்த பெண்களின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காது. சரியா? பை.